பாஜக தொடர்ந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் ஐந்து ஐஏஎஸ் உள்ளிட்ட எட்டு அரசு அதிகாரிகள் நேரில் ஆஜராக உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. ஐந்து ஐஏஎஸ் அதிகாரிகள் உள்ளிட்ட எட்டு அதிகாரிகள் ஆஜராக நீதிமன்றம் உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி இணைப்பில் இருக்கிறார். கிருஷ்ணமூர்த்தி, வணக்கம். தற்பொழுது நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது, அதில் என்னென்ன தெரிவிக்கப்பட்டிருக்கிறது, முழு விவரங்கள்?
வணக்கம். கடலூர் மாவட்டம் கூத்தப்பாக்கம் கிராமத்தில் உள்ள தேவநாத சுவாமி கோவிலுக்கு சொந்தமான மூன்று புள்ளி நாற்பது ஏக்கர் நிலத்தில் அமைந்துள்ள தனியார் பள்ளியை அப்புறப்படுத்த கோரி பாஜகவின் ஆன்மீக மற்றும் கோவில் மேம்பாட்டு பிரிவின் மாநில செயலாளர் வினோத் ராகவேந்திரன் சென்னை உயர்நீதிமன்றத்தில் பொதுநல வழக்கு தாக்கல் செய்திருக்கிறார். இந்த வழக்கு விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் பள்ளியை அப்புறப்படுத்தி கோவில் நிலத்தை கோவிலுக்கு ஒப்படைக்க வேண்டும் என்று கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு உத்தரவிடப்பட்டிருந்தது. இந்த உத்தரவை அமல்படுத்தவில்லை என கூறி தமிழக வருவாய்த்துறை செயலாளர் அமுதா, பள்ளிக்கல்வித்துறை செயலாளர் மதுமதி, இந்து சமய அறநிலைத்துறை செயலாளர் சந்திரமோகன், அறநிலைத்துறை ஆணையர் ஸ்ரீதர், கடலூர் மாவட்ட ஆட்சியர் சி பி ஆதித்யா செந்தில்குமார், அறநிலைத்துறை இணை ஆணையர் பரணிதரன், கோவில் செயல் அலுவலர் வெங்கடகிருஷ்ணன் ஆகியோருக்கு எதிராக வினோத் ராகவேந்திரன் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கை விசாரித்த தலைமை நீதிபதி கே ஆர் ஸ்ரீராம் மற்றும் நீதிபதி சுந்தரமோகன் அடங்கிய அமர்வு அப்போதைய ஐஏ அந்த ஐந்து ஐஏஎஸ் அதிகாரிகள் உள்ளிட்ட அரசு அதிகாரிகளை ஜூலை பத்தாம் தேதி நேரில் ஆஜராகி விளக்கம் அளிக்க உத்தரவிட்டு வழக்கின் விசாரணையும் அன்றைய தினத்திற்கு தள்ளி வைத்திருக்கிறார்கள். சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.